வணக்கம், nerupputhamizhan. கரூரில் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு, சதி திட்டத்தை பண்ணிட்டு, நம்ம ஐயா பத்து ரூபா பார்ட்டி சோழியை முடிச்சுட்டு, அதற்கப்புறம் அவரே கண்ணீர் விட்டு, அதற்கப்புறம் அவர் இப்படி நிற்பாராம், அன்பில் மகேஷ் வந்து அழுவாராம், ஐயோ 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 இந்த நாடகம்லாம் நடத்தி முடிச்சுட்டு மொத்தமாக டிவிகேவை சோழியை முடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு திட்டம் உண்மையிலேயே தரிசாக போயிடுச்சு. இப்போ உண்மையான போட்டி, நான் கூட vijay சொல்லுவார், நமக்கு வந்து இனிமே போட்டி tvk vs dmk அப்படின்னு சொல்லுவா சொல்லுவார். நான் கூட சரி ஏதோ அரசியல் பேச்சுக்கு பேசிட்டு போகிறாரு அப்படின்னு தான் உண்மையிலே நினச்சேன். இப்போதாங்க களை கட்டுது, இப்போதாங்க அரசியல் களம் சூடு பிடிக்குது. tvk vs dmk அப்படிங்கிறது தான் போட்டி. இப்போ அதிமுகங்கிற ஒரு அணி வந்து அது ஏதோ நட்டு கலண்டு போயிடுச்சு, அதனால் அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இங்கே நட்டு கலண்டதை அமித்ஷா வந்து ஏதாவது அப்படியே வச்சு கொஞ்சம் ஏதாவது ஒரு ஒரு ஸ்க்ரூவை போட்டு விட்டு நம்மளும் அப்படி சேர்ந்து பயணிப்போம்னு அவரும் முயற்சி பண்ணுறாரு. இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை பாஸ், நான் பார்த்துக்கிறேன், நான் சோலோவாக போய்க்கிறேன் அப்படின்னு tvk போகுது. tvk vs dmk தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம்.